வித்யா, கொல்லையில் பாவக்காய் பறிச்சு வந்து வச்சுருக்கேன்.
சொல்லுங்க மாமா. சரிங்கம்மா.
அது என்ன பண்ண போகிற?
இன்னைக்கு பாவக்காய் வெங்காயம் தக்காளி போட்டு பொரியல் பண்ணிடலாமா?
சரி, சூப்பராக இருக்குமே. சுகருக்கு நல்லது ஒன்றுது.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எனக்கு ச நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தேவையான பொருட்கள் வந்து பாவக்காய், பெரிய வெங்காயம், பெல்லாரின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒரு மூணு, ரெண்டோ மூணு இருந்தால் போதும். தேவைக்கேற்ப உப்பு, சாம்பார் தூள், மஞ்சத்தூள், வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இன்றைக்கி வந்து பாவக்காய் வந்து அரை கிலோ, வெங்காயம் ரெண்டு நாலு, தக்காளி ஒரு நாலு அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா இது இது எப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம பாவக்காய் நறுக்கி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வைக்கணும், அதே அளவு தக்காளி. அதனால தான் என்னால் சொல்ல முடியல, இந்த மாதிரி நாலு பெரிய வெங்காயம் போடுங்க, நாலு தக்காளி போடுங்கன்னு சொல்ல முடியல. இதுதான் ரேஷியோ. எந்த அளவுக்கு நம்ம பாவக்காய் எடுக்கிறோமோ அதே அளவு பெரிய வெங்காயம், அதே அளவு தக்காளி. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாவக்காய் பொரியல் வந்து கடுகெல்லாம் தாளிக்கிறது இல்லை. கடுகு தாளிக்காமல் என்ன பண்ணிடுவோம், பாவக்காய் வந்து கடுகெல்லாம் தாளிக்கிறது இல்லை. நம்ம வெறும் பாவக்காய் தனியாக வதக்கிக்கணும், வெங்காயம் பச்சை மிளகா இதையும் தனியாக வதக்கிக்கணும். இப்போ இது வதக்கிறதுக்கு சட்டியில் போட்டிருக்கோம் பாவக்காவை. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். பாவக்காவை ஒரு பத்து பரட்டி விட்டு அப்படியே இது கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் செய்யணும்.
சால்ட்.
சிம்மில் வச்சு தான் வதக்கணும். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி சால்ட்டு யூஸ் பண்ணுறதில்ல, கல் உப்பு தான். இந்த மாதிரி சில பொரியல்களுக்கு வேறு வழி இல்லை, நம்ம சால்ட்டு தான் போ போட்டாகணும். இந்த பாவக்காய்க்கு தேவையான அளவு சால்ட்டை போட்டு சிம்மில் வச்சு செய்யணும். இந்த பொரியல் மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வெங்காயம் போட்டிருக்கோம். அந்த வெங்காயத்துக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். இதுவும் அப்படியே இப்போ வதங்கட்டும், சிம்லேயே கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கினோன்னே வெங்காயம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். பாவக்காய் மட்டும்தான் சிம்மில் வச்சு வதக்கணும். வெங்காயம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருளை வதக்கிடணும். அதுக்கப்புறம் இதிலே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நான் வதங்கி முடிஞ்சோன்னே காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டும் வதங்கிட்டுருக்கு, வதங்கி முடிக்கட்டும் காமிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுடலாம். ஏன் இதுக்கு கல்லுப்புன்னா, இது வெங்காயத்தில் தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் வெங்காயம் இது உப்பு கரைஞ்சிரும். அதில் பாவக்காயில் கரையாது, கல்லுப்பு அப்படியே இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். வதங்கி முடிஞ்சோடனே நான் எந்த அளவுக்கு வதங்கணுங்கிறத காமிக்கிறேன் நான்.
இந்த மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது காரத்துக்கு வந்து நம்ம சாம்பார் தூள் மட்டும்தான். ஆனால் வந்து இந்த இந்த மூணு பச்சை மிளகாய் எதுக்குன்னா இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவோட அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சை மிளகா நான் கண்டிப்பாக போடுவேன். மூணு போட்டிருக்கேன், போதும். இது வாசனைக்காக தான். காரம் இதோட காரம் வந்து சாம்பார் தூள் மட்டும்தான். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இந்த நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். பாவக்காயில் கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் வதக்கணுன்னு திருப்பியும் அந்த வெங்காயம்லாம் வதங்கிடும் இல்லையா, அதை போட்டு வதக்கிடுவேன். சாம்பார் தூள் போட்டு வதக்கிட வேண்டியது. சீக்கிரம் முடிஞ்சிடும் இந்த பொரியல். இந்த மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டு வதக்கணுன்னா இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக உள்ளது இது. பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணோம் நம்ம, இப்போ வந்து பாவக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினோன்னே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சாம்பார் தூள், அதை போட்டுடணும். நல்லா அதோட ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ அந்த பக்கம் தக்காளி வதங்கிடுச்சு நல்லா. இது இந்த சாம்பார் தூள் பச்சை வாசம் போயிடும் இப்போ வதங்கினதுலேயே. இது பார்த்திங்கன்னா இங்கே நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து அதில் போட்டுடணும். இப்போ மாமா இதை மட்டும் இதில் மாற்றி கொடுக்குறீங்களா?
ம் மாற்றிடலாமா?
மாற்றிடலாம்.
ஓகே.
இப்போ நல்லா இதை சேர்த்து வச்சு வதக்கிடணும். இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூடு சாதத்துலேயே இப்படியே போட்டு பெசரி சாப்பிட்றலாம். பாவக்காய் அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு தடவை உப்பு லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு டக்குன்னு உப்பு பத்தலைன்னா போட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா இந்த சாம்பார் தூளுக்கு நம்ம உப்பு இன்னும் போடல, அதுக்கு அதோட இது இருக்கும். வெங்காயத்துக்கும் போட்டிருக்கோம், பாவக்காய்க்கும் போட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்து லைட்டாக டே டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு போட்டு நல்லா சுருள வதக்கிட்டு எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் இருக்கணும். அப்போ தான் இந்த பாவக்காயில் இந்த தக்காளியோட புளிப்பு வெங்காயத்தோட டேஸ்ட்லாம் ஏறணும். இந்த சாம்பார் தூள் இதெல்லாமே கலந்து இதாகணும். டேஸ்ட் பார்ப்போம். உப்பு போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஃபோன் விட்டுருந்தோம்.
இப்போ வந்து லைட்டாக சால்ட்டு மட்டும் போடுறேன். இப்போ லைட்டாக சால்ட்டு மட்டும் போட்டிருக்கோம். அதை அப்படியே வதக்கி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த சிம் நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். சிம்லேயே பாருங்கள், இந்த அளவுக்கு சிம்லேயே நல்லா அது அப்படியே வதங்கிட்டே இருக்கும். நல்லா சுருண்டு வந்துடும். ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், இறக்கிடலாம். பாவக்காய் பொரியல் ரெடி. பாவக்காய் வந்து முடிஞ்சிச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இவ்வளோதான். இந்த பாவக்காவை எடுத்து வச்சிடலாம். பாவக்காய் பொரியல் ரெடி. இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து நம்ம பாவக்காய் பொரியல் ரெடி. இவ்வளோதான்.
இப்போ இந்த பாவக்காய் பொரியல் செஞ்சது பார்த்துருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.